ஓம் நம சிவாய. அனைவருக்கும் நமஸ்காரம். மனித பிறப்பின் நோக்கம் ஜீவன் முக்தி அடைவது. இது வந்து ஒவ்வொரு மனுஷனுமே சம்சார வாழ்க்கையில் இருந்துட்டு இருக்கவா அவங்கவுங்க கடமைகளை செஞ்சுட்டு இந்த ஜீவன் முக்தி அடையிறது தான் நம்ம வாழ்க்கையின் தாத்பரியம். ஸோ மனித பிறப்பு எதனால் வந்திருக்கு அப்படின்னா, நம்ம செஞ்ச கர்ம பலன் அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம எந்த குடும்பத்தில் பிறக்கிறோம், எந்த மாதிரி சூழ்நிலைகளை சந்திக்கிறோம், எந்த மாதிரி வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்களை சந்திக்கிறோம், எல்லாமே வந்து நம்ம கர்ம நிவிருத்திக்கான வழிமுறை. இதை வந்து நாம் எந்த ஒரு பற்று இல்லாமல் செய்யணுன்றது தான் நம்மளுடைய உபனிஷத் இதிகாசங்களில் சொல்லப்பட்ட தெய்வ கருத்து. எப்போ நம்ம வந்து பற்றற்ற நிலையில் இந்த கடமைகளை பரிபூர்ணமாக ஆத்மார்த்தமாக கடவுளுக்கு சமர்ப்பணம் பண்ணி செய்கிறோமோ அந்த கர்மாக்கள் நிவர்த்தி ஆகிட்டே வரும். பட் இந்த ந இந்த நிலைக்கு நம்ம மனசை பக்குவப்படுத்தி கொண்டு வரணும் அப்படின்னா மனசை கடவுளை நோக்கி நம்ம கொண்டு வந்து செயல்படுத்தணும். இதுக்கு தான் நம்ம உபனிஷத்துக்களில் சொல்லப்பட்டதுன்னா, நாம் எப்படி வந்தோம், நாம் யார், நம்ம எங்கேருந்து வந்தோம், நம்ம எதை நோக்கி போனோன்றதை வந்து நம்ம உபநிஷத்தில் பிரதான உபநிஷத்தில் சொல்லப்பட்டது என்னென்னா, பரமாத்மாவிலேருந்து வந்தது தான் ஜீவாத்மான்றான். அங்கே வந்து ஒரு உதாரணத்தை என்ன கொடுக்குறான்னா, பரமாத்மா வந்து ஒரு அக்னி குண்டம் போல் காமிக்கிறான். அக்னி பெரிய அக்னி குண்டத்தில் அந்த காற்றடிக்கும் போது ஒரு பொறி நெருப்பு மேலே போகுது, அது போய் கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி வந்து அக்னியிலே விழுது. அதே மாதிரி அந்த அக்னி குண்டம்ன்றது பரமாத்மானா, அந்த தீ பொறின்றது ஜீவாத்மான்றது, அந்த காற்றுன்றது மாயை. அந்த ஜீவாத்மா காற்றுன்ற மாயையில் அந்த புத்தி செயல்படும் போது அது பரமாத்மாவை வந்து ஜீவாத்மா விலகி விட்டுருது. அதில் விலகி மேலே போய் திருப்பி வந்து விழறதுக்கு ஒரு சைக்கிள் முடியிறது. அதுதான் வந்து அது திருப்பி வந்து விழணுன்றது தான் நம்மளுடைய மனித பிறப்பின் நோக்கம். ஸோ மனுஷன் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆத்மா, ஜீவாத்மான்றது பரமாத்மாலேருந்து வந்ததுன்னும்போது அந்த ஜீவாத்மா இந்த பல பல்வேறு பரிமாணங்களில் வந்து இந்த நிலைக்கு நம்ம வந்திருக்கோம். ஒரு ஓரறிவு, ரெண்டு அறிவு, மூணு அறிவு, நாலு அறிவு, ஐந்து அறிவு. ஐந்து அறிவு மிருகத்தை கடந்து ஆறாவது அறிவு மனிதனாக பிறக்கிறோம் அப்படின்போது, ஆறாவது அறிவு மனிதனாக பிறக்கும்போது கூட அவங்க ஐந்து அறிவுக்கான அந்த தமசிக் ரஜசிக் குணங்கள் இருக்கிறதுனால அவன் அரக்க குணங்களை படைச்சி இருக்கும்போது அவன் பக்குவம் அடைஞ்சு பக்குவம் அடைஞ்சு தெய்வத்தை நோக்கி செயல்படணும் அப்படின்னா அவன் தெய்வ குணங்களை வளர்த்துக்கணும், சாத்விக குணங்களை வளர்த்துக்கணுன்றது. ஸோ இந்த ஆறாவது அறிவு படைத்த மனிதன் அவன் எங்கே அவன் அந்த நிலையை வரும்போது ஆறாவது அறிவு தான் நமக்கு வந்து பகுத்தறிவு எது காட்டுறது அப்படின்னா, நாம் யார், நாம் எங்கேருந்து வந்திருக்கோம், நம்ம எங்கே போகணுன்றதை பற்றி. அப்போ உணரும் போது தான் என்ன தெரியறது அப்படின்னா, நாம் பரமாத்மாவிலேருந்து வந்திருக்கோம். இந்த ஜீவாத்மா இந்த நிலையை வந்திருக்குன்னா திருப்பி பரமாத்மாக்குள்ளேயே போகணும் அன்றது தான். அந்த பரமாத்மாக்குள்ளே போகும்போது ஜீவன் முக்தி அடையிறோன்றது. இது எப்படி அடைய வைக்கணுன்றது தான் நம்ம சிவபுராணத்தில் பரம மார்க்கண்டேய புரா புராணத்துலேயும் சொல்லப்பட்ட விஷயம் என்னென்னா, மார்க்கண்டேயர் பதினாறு வருஷத்தில் அவருக்கு வந்து கண்டம் வரும்போது அவருக்கு சாக சூழ்நிலை ஏற்படும் போது என்ன ஆகுதுன்னா, சிவனை நோக்கி தபஸ் பண்ணும்போது அப்போ யமனை வந்து அவனுக்கு பாச வேலையை போடும்போது என்ன ஆகுதுன்னா, சிவனை சிவனையும் கடந்து அவர் வந்து சிவனை கட்டி பிடிச்சிக்கிறார். யார்? மார்க்கண்டேயன். சிவன்கிட்ட நான் விட முடியாது. சிவனை கட்டி பிடிக்கும்போது அந்த யமன் பாச வலை விழுந்தோன்னா அது வந்து சிவனோட சேர்ந்து விழும்போது என்ன, சிவன் அதிலேருந்து வெளியில் வந்து யமனை அழிச்சிட்டு மார்க்கண்டேயனுக்கு வந்து சாவில்லாத நிலை, ஜீவன் சிரஞ்சீவியாக அவருக்கு வந்து அவரை அவருக்கு வந்து இது முக்தி தராரு. அப்போலேருந்து மார்க்கண்டேயன் வந்து மார்க்கண்டேயனுக்கு பொறுத்த வரைக்கும் அவருக்கு சாவே கிடையாது. மார்க்கண்டேயன் பெரிய மகாமுனி. அப்புறம் தேவர்களுக்கு வேண்டியதுனால யமனுக்கு திருப்பி அவருக்கு உயிர் கொடுக்குறாரு. இந்த கதையில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எப்போ நம்ம வந்து அந்த லிங்கத்தை கட்டியமாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா அவர் வந்து நம்ம வந்து பரமாத்மாவை கொண்டு போகிறான்றது தான் அந்த நிலை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ முக்தி அடையணும் அப்படின்னா, ஸோ மனித பிறப்பின் நோக்கம் ஜீவன் முக்தி அடையிறதுக்கு இந்த பிராதான்யக உபநிஷத்தில் அந்த தீப்பொறியும் அந்த அக்னிகுண்டத்தையும் மார்க்கண்டேய புராணத்தில் சிவனை பிடிச்சிட்டு எப்படி உள்ளே போகணுன்றதை இந்த ரெண்டு வச்சே வந்து ரொம்ப சிம்பிளாக மனுஷன் ஒவ்வொருத்தரும் எப்படி ஜீவன் முக்தி அடையணுன்றதை ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, இந்த தீப்பொறி இங்கே இருக்குது, பர ஜீவன் பரமாத்மா எங்கே இருக்கார், ஜீவாத்மா எங்கே இருக்குது. நம்ம இதெல்லாம் கடந்து இங்கே வந்திருக்கோம் இப்போ இந்த இந்த நிலைக்கு. ஸோ இது நம்ம தெரியாமல் இந்த நிலையில் இது வரைக்கும் இருந்திருக்கோம். இனிமேல் நம்ம தெரிஞ்சுக்க வேணும்னா, நான் திருப்பி எங்கே போகணும், நான் எங்கே வந்தேனோ அங்கேக்கு நான் திரும்பி போகணுன்றது எப்படி போக முடியுன்றதுன்னா, மார்க்கண்டேயை பிடிச்ச மாதிரி இந்த சிவலிங்கத்தை நம்ம கட்டியமாக பிடிச்சுண்டு, நான் சொன்னேன் இல்லையா, அநாகத சக்கரால அங்கே ஆத்ம ஜோதி இருக்குது. அந்த ஆத்ம ஜோதிக்குள்ள லிங்கம் இருக்குது. இதுதான் ஆத்மலிங்கம்ன்றது. ஸோ இந்த புத்தி வந்து புத்தியும் ஆத்மாவும் இந்த ஆத்மலிங்கத்தை பிடிச்சுட்டான்னா அதுதான் மார்க்கண்டேயர் போல் பிடிச்சுண்டு ஓம் என்ற பிரணவநாமத்தை நம்ம ஜபிச்சுட்டே வந்தோம் அப்படின்னா, ஓம் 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 சொல்லும்போது கண்ணை மூடிண்டு மனசுக்குள்ளே நம்ம இதயத்தை நடுவில் இந்த ஆத்மலிங்கத்தை பிடிச்சுண்டு பிடிச்சுட்டு இருக்குன்னா எதை பிடிக்கிறது, எதை எது பிடிக்கிறது அப்படின்னா நம்மளுடைய புத்தி ஆத்மா. இதை வந்து மார்க்கண்டேயன் போல் அந்த லிங்கத்தை கட்டியமாக பிடிச்சுண்டு நம்ம ஓம் ஓம் சொல்லும்போது நம்ம ஆழ்ந்த மனசுக்குள்ளே அது கீழே உள்ளே போக போக என்ன ஆகுதுன்னா, நம்ம ஆரம்ப காலத்து எங்கேருந்து வந்தோமோ அங்கேக்கு போக இல்லை. அட்லீஸ்ட் எங்கே எங்கேருந்து வந்தோம்னா பரமாத்மா நிலை, பரமாத்மா நிலை கீழே நம்ம பல பிறவிகள், ஆயிரக்கணக்கான பிறவிகள் இத்தனையும் கடந்து நம்ம இங்கே வந்திருக்கோம். நாம் போக வேண்டியது இடம் திருப்பி அதே இடத்துக்கு போகணும். எங்கே வந்தோமோ அந்த ஆரம்பத்தை இடத்துக்கே போகணும். அப்படின்னும் போது அதுக்கு வழி என்னென்னா இந்த லிங்கம், ஆத்மலிங்கத்தை பிடிச்சுண்டு நம்ம ஆத்மா புத்தி ரெண்டுமே வந்து ஒருநிலைப்படுத்தி அவருக்கு சரணடைஞ்சு ஓம் சொல்லும்போது அது நம்ம உள்ள ஆழ்ந்த நிலைக்கு போக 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 இதுக்கு வந்து நம்ம எத்தனை பிறவிகள் எடுத்தோம் தெரியாது, எத்தனை ஆயிரக்கணக்கான எத்தனை இருந்தாலும் சரி அது நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா உள்ள பயணிச்சுட்டே போகணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஆழ்ந்த நிலைக்கு கடவுளுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு ஓம் என்ற பிரணவநாமத்தை சொல்லிகிட்டே உள்ளே இறங்க போகிறோமோ, இறங்க போயின்னு இருக்கோமோ, அவரை நோக்கி உள்ளே நம்ம போக ஆரம்பிக்கிறோம். அது போகும்போது எப்போ நம்ம பரமாத்மாக்குள்ளே நம்ம சேர்றோமோ அதுதான் ஜீவன் முக்தி நிலை. இந்த செகண்டில் நம்ம செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, நம்ம ஆத்ம ஜோதிக்குள்ளே இருக்கிற ஆத்மலிங்கத்தை மனசில் நினச்சிண்டு அந்த மார்க்கண்டேயர் எப்படி வந்து ஜீவன் அவர் வந்து சாவில்லாத நிலை, that is முக்தி அடைஞ்ச நிலையை எப்படி அடைஞ்சாரோ அதே மாதிரி ஒவ்வொரு மனுஷனும் நம்ம செய்ய வேண்டியது எந்நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் சரி, தூக்கம் தவிர முழிச்சுட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி ஆத்மலிங்கத்தை பிடிச்சிட்டு உள்ளே போயிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம உள் மனசு எப்போ கடவுளை நோக்கி போக ஆரம்பிக்குதோ அப்போ வெளி மனசு வந்து ரொம்ப தெளிவாக ரொம்ப அந்த முழு ஈடுபாடோட நம்ம செய்யக்கூடிய கடமைகளை வந்து எந்த ஒரு பற்று இல்லாமல் அதை முழுமையாக வெற்றிகரமாக செய்யறதுக்கான பக்குவத்துக்கு நம்ம வெளி மனசு செயல்படும், நம்மளோட ஐந்தறிவுகள் செயல்படும், ஆறாவது அறிவு புத்தி செயல்படும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம எப்போ நம்ம மனசில் வந்து ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணுறோமோ, என்னது, நான் வந்து பரமாத்மா அக்னிகுண்டம் கீழே இருக்குது, என்னை தீர்ப்புரி நான் உள்ளே அவர்கிட்ட சேரணும், நான் அவர்கிட்ட சேரணும், அது அதுக்காக தான் நான் வந்திருக்கேன் நினச்சிட்டு நம்ம உள்ளே உள்ளே போக ஆரம்பிக்கிறோமோ அதுதான் என்னோடய கோல். வெளியில் செய்யக்கூடிய கடமைகள்லாம் வந்துட்டு என் கர்ம நிவர்த்தி பண்ணுறது தான் தவிர அது மேலே எந்த வித பற்று இல்லை. எத்தனை கோடி நான் சம்பாதிக்கிறோன்றது கணக்கில்லை, எதுக்கும் எது மேலே யாரோட நான் என்னோட என்னோடய உறவுகள் இருக்குன்றதுலாம் இல்லை. எந்த உறவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளோ அதை பரிபூர்ணமாக ஆத்மார்த்தமாக ஒரு அன்போடு செய்யணும். ஏன்னா அதுக்குள்ளே இருக்கிறது ஆத்மா தான், பரமாத்மா உள்ளே இருக்காங்க. அதே மாதிரி நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு கடமைகளையுமே சரி, இது நான் கர்ம நிவர்த்திக்காக செய்கிறோம், என்னுடைய அல்டிமேட் நோக்கம் அப்படின்னா உள்ள பல பரமாத்மா நிலையை அடையணும். எப்போ முடியும்னா என் கர்ம நிவர்த்தி ஆகும்போது. ஸோ நான் உள்ளே போக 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 என்னுடைய வெளி அந்த புத்தி அன்றது நான் செய்யக்கூடிய கடமை முழு ஈடுபாடோட பற்றற்ற நிலையில் செயல்படுறதுக்கான பக்குவத்தை கொடுத்து என்னை வந்து எந்த விதமான டென்ஷன் இல்லாமல், எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாமல் என் கடமைகளை முழுமையாக ஆத்மார்த்தமாக சந்தோஷமாக பயபக்தியோடு செயல்படுறதுக்கான பக்குவத்தை கொடுக்கும். எந்நேரம் ஓம் நம சிவாயால் அது ஓம் சொல்லிகிட்டே நம்ம உள்ளே போய் இறங்கிட்டே இருக்கணும். கடமைகளை வெளியில் நம்ம செஞ்சுட்டு இருப்போம், ஆனால் உள் மனசு பரமாத்மா நோக்கி போயிட்டே இருக்கணும். இதுதான் ஆத்மசித்தி யோகாவில் ஜீவன் முக்தி அடையிறதுக்கான பாதை. ரொம்ப சிம்பிள். என்ன பண்ணணும்? கண்ணை முடிக்கோங்க, இந்த ஆத்மலிங்கத்தை பாருங்கள். இந்த ஆத்மலிங்கத்தை இதயத்தை நடுவில் வச்சுட்டு ஓம் சொல்ல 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 இந்த இதோட கோல் என்னென்னா, நம்ம எங்கே போகிறோம் அப்படின்றது, டெஸ்டினி எங்கே இருக்குது அப்படின்னா, பிராதானியக்கா சொன்ன மாதிரி அந்த அக்னிகுண்டம் எங்கே ஆழ்ந்த நிலையில், ஆரம்ப நிலை, ஆழ்ந்த நிலைன்னு சொல்கிறதோட ஆரம்ப நிலை. இந்த ஆரம்ப நிலைக்கும் இப்போ நம்ம இருக்கிற நிலைக்கும் எவ்வளோ தூரம்ன்றது எத்தனை எத்தனை பிரிவுகள்னு நமக்கு தெரியாது. ஆனால் எப்போ நம்ம அவரை கட அவரை அவருக்கு சரணடைஞ்சு அவரை பிடிச்சிக்கிறோமோ, எப்படி நம்ம கிராவிடேஷன் புல்ல ஒட்டமாக அப்படி எப்படி ஆழமாக போக ஆரம்பிக்குமோ, அதே மாதிரி அந்த பரமாத்மா லிங்கம், ஆத்மலிங்கம் வந்து நம்மளை பரமாத்மாவுக்கு சீக்கிரமாக கொண்டு போக ஆரம்பிக்கும். உள்ளே போக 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 அதுதான் சமாதி நிலையை அடையிறது. உள்ளே போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். ஸோ அது எப்போ போய் நிற்கும்ன்றது தெரியாது நம்மளுக்கு. நம்ம அது போய் எப்போ நிற்கும்ன்றதை எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம பாட்டுக்கு உள்ளே கொண்டு போயிட்டே இருக்கணும். அது உள்ளே போக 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 என்னன்னா, நம்ம எப்படி கயிறு நம்ம தண்ணி ஒரு கிணத்துல தண்ணி விட்டோம்னா கயிறு நம்ம இழுக்க இழுக்க கீழே அந்த பக்கெட்டில் தண்ணி மேலே வர மாதிரி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஆழ்ந்த மனசை உள்ளே கொண்டு போக கொண்டு போகிறோமோ இந்த குண்டலினி சக்தியை மேலே வந்து நம்ம புத்திக்கு தேவையான சக்தியை, ஆறாவது அறிவுக்கு தேவையான சக்தியை கொடுத்து அதை நம்ம ஐந்து அறிவுகளையும் சரி பரிபூர்ணமாக செயல்படுத்தி எல்லா கடமைகளும் சரி ரொம்ப ஸ்பஷ்டமாக தெளிவாக பர்ஃபெக்டாக அது வந்து வெற்றிகரமாக செயல்படுறதுக்கும், அது மேலே அந்த வெற்றியில் வந்து என்ன வர்றது, எவ்வளோ பலன் வருது, அது பலனை பற்றி எதிர்பார்க்காம அந்த கடமைகளை முழுசாக ஆத்மாத்மா ஃபோக்கஸ் பண்ணி எந்த ஒரு டென்ஷன் இல்லாமல் நம்ம கடமைகளை செய்கிறதுக்கான பக்குவத்தை கொடுக்கும். அது செய்ய செய்ய கடமைகள் செய்ய செய்ய என்ன ஆகும்னா நம்ம கர்ம நிவர்த்தி ஆகிட்டே வரும். கர்ம நிவர்த்தி ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு ஆத்மா வந்து கயிறு சுற்றி இருக்குது, கார்மிக் லேயர்ன்ற கயிறு சுற்றி இருக்குது. நம்ம ஒவ்வொரு கடமைகள் செய்யும்போது அது ரிலீஸ் ஆக ரிலீஸ் ஆக என்ன ஆகும்னா இந்த ஆத்மா வெளிப்பட்டு ஜீவாத்மா பரமாத்மாக்குள்ளேயே போய் சேர ஆரம்பிக்கும். ஸோ இது ஆத்மசித்தி யோகாவில் ஜீவன் முக்தி அடையிறது, கர்ம நிவர்த்தி பண்ணுறதுக்கான ரொம்ப எளிவான எளிமையான மொழியில் இது செய்யறதுக்கு எல்லாராலையும் முடியும். இது எல்லாரும் வந்து இந்த இந்த பயிற்சி ரொம்ப சிம்பிளான பயிற்சி. ஆத்மலிங்கத்தை பிடிச்சி நம்ம அக்னிகுண்டம் பரமாத்மாவுக்கு நோக்கி செயல்பட ஆரம்பிக்கணும். அது செயல்பட செயல்பட எப்படி கணத்தில் தண்ணி மேலே வருமோ குண்டலினி சக்தி புத்தி மேலே வந்து நமக்கு தேவையான சக்தியை கொடுத்து எல்லா கடமையும் பரிபூர்ணம் செயல்படுத்த வைக்கும்.
ஸோ நம்ம வாழ்க்கையில் அமைதியாகவும் வெற்றிகரமாக எல்லா காரியமும் செஞ்சு ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்றதோட கர்ம நிவர்த்தியும் முடிஞ்சு நம்ம ஜீவன் முக்தி அடையிறதுக்கான பாதையும் ரொம்ப எளிவாக செயல்படுத்துக்க எளிமையாக செயல்படுறதுக்கான வழிமுறை தான் இந்த ஆத்ம சித்தி யோகா ஜீவன் முக்தி கர்ம நிவர்த்தி பாதை. இதெல்லாம் கடைபிடிச்சி எல்லாரும் அமைதியாக சந்தோஷமாகவும் ஜீவன் முக்தி பாதையிலையும் போகிறதுக்காக வேண்டிக் கொள்கிறேன். நமஸ்காரம்.